கற்பதை ஒருபோதும் நிறுத்தாதீர்கள். உங்களுக்கு வயதாகி உங்களுடைய உடல் நடுங்கிக் கொண்டிருக்கலாம். உங்களுடைய உடலின் பாகங்களின் முனகல் சத்தங்களை கேட்டுக்கொண்டு நடு இரவில் நீங்கள் தூங்காமல் தவித்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் நேசித்தவர்களை நீங்கள் இழந்திருக்கலாம். பைத்தியக்காரர்களால் உங்கள் உலகம் பந்தாடப்பட்டு கொண்டிருக்கலாம். கீழானோரின் மனங்களில் உங்கள் கௌரவம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இவை அனைத்திற்கும் ஒரே ஒரு தீர்வுதான் இருக்கிறது. தொடர்ந்து கற்றுக்கொண்டிருப்பதேதான் அது. உலகம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, அது எப்படி இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பற்றி கற்றுக்கொள்ளுங்கள். அது ஒன்றை குறித்து மட்டும்தான் மனத்தால் சலிப்படைய முடியாது. அதிலிருந்து அதனால் தப்பிக்க முடியாது. அந்த ஒரு விஷயத்தால் மனத்தை பயமுறுத்த முடியாது. பின் வருத்தம் கொள்ள வைக்கவும் முடியாது. இக்கிகய் கலைஞர்கள். நீண்ட ஆயுளுக்கான ரகசியத்தை அறிந்தவர்கள் நூத்தி பத்து வயதை கடந்தவர்கள் மட்டுமல்ல, கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெறாமல் நீண்ட ஆயுளுடனும் இருக்கும் பலர் நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தத்தையும் ஆற்றலையும் கொண்டு வர உத்வேகம் அளிக்கும் பலவற்றை தெரிவிக்கின்றனர். எடுத்துக்காட்டாக, வாழ்க்கையில் ஓய்வு பெறாமல் தங்களுடைய இக்கிகாயை தொடர்ந்து தூக்கி பிடித்து கொண்டிருக்கின்ற கலைஞர்களிடம் இந்த ஆற்றல் இருக்கிறது. எல்லா விதமான கலை வடிவங்களும் இக்கிகாயை கொண்டிருக்கின்றன. அவற்றால் நம்முடைய வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியையும் நோக்கத்தையும் கொண்டு வர முடியும். அழகை ரசிப்பதும் படைப்பதும் இலவசமானது. அதை அடைவதற்கு எல்லா மனிதர்களுக்கும் வழி இருக்கிறது. உக்கியோஇ பாணியில் மரக்கட்டை அச்சுகளை பதிப்பித்த ஜப்பானிய கலைஞர் ஹோசுகாய் எண்பத்தி எட்டு வயது வரை வாழ்ந்தார். One hundred views of Mount Fuji என்ற தன்னுடைய நூலின் பின்னுரையில் அவர் இவ்வாறு எழுதினார். என்னுடைய எழுபது வயதிற்கு முன்பு நான் படைத்தவையெல்லாம் மதிப்பானவை அல்ல. என்னுடைய எழுபத்தி மூணு வயதில்தான் மரம், செடி, கொடிகள், புல், பூண்டுகள், விலங்குகள், பறவைகள் மற்றும் பூச்சிகளின் உண்மையான இயற்கை கட்டமைப்பை நான் புரிந்து கொண்டேன். என் எண்பது வயதில் அதில் மேலும் முன்னேற்றம் ஏற்பட்டது. எனக்கு தொண்ணூறு வயதாகும் போது அதன் மர்மத்தை நான் ஊடுருவி இருப்பேன் என்று நான் நம்புகிறேன். நான் நூறு வயதை நெருங்கும் போது மிக அற்புதமான கட்டத்தை நெருங்கியிருப்பேன். என்னுடைய நூத்தி பத்தாவது வயதில் நான் இழுக்கும் ஒவ்வொரு கோடும், நான் வைக்கும் ஒவ்வொரு புள்ளியும் வாழ்க்கையில் உள்ளுணர்வோடு சங்கமமாகி இருக்கும். அடுத்து வரும் பக்கங்களில் இப்படிப்பட்ட கலைஞர்கள் சிலரின் மேற்கோள்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகைக்கான கமில்லி சூவினி அவர்களை பேட்டி கண்டபோது அவர்கள் கூறியவை இவை. அவர்களில் இன்று உயிரோடு இருப்பவர்களில் எவரும் தங்களுடைய வேலையிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கவில்லை. அவர்கள் தாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற வேலையை மிகவும் நேசிக்கின்றனர்.
தங்களுடைய கடைசி மூச்சு வரை அதை தொடர அவர்கள் தீர்மானித்துள்ளனர். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு தெளிவான நோக்கம் இருந்தால் எவராலும் உங்களை தடுத்து நிறுத்த முடியாது என்பதைத்தான் அது எடுத்துரைக்கிறது. தன்னுடைய எண்பத்தி ஆறாவது வயதிலும் வேலை செய்து கொண்டிருக்கும் கிறிஸ்டோபர் பிளம்மர் தங்கள் தொழிலின் பால் காதல் கொண்டிருக்கும் பிறரை போல ஓர் ரகசிய ஆசையை வெளிப்படுத்துகிறார். நாங்கள் நடித்துக் கொண்டிருக்கும் மேடையிலேயே நாங்கள் இறந்துவிட விரும்புகின்றோம். ஜப்பானிய நவீன மங்கா சித்திரக்கலைகளின் தந்தை என்று வர்ணிக்கப்படுகின்ற ஒசாமு டெசுகோ இதே உணர்வை வெளிப்படுத்துகின்றார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இறப்பதற்கு முன்பாக உதிர்த்த வார்த்தைகள், தயவு செய்து என்னை வேலை செய்ய விடுங்கள் என்பதுதான். அப்போதும் அவர் ஓர் ஓவியத்தை வரைந்து கொண்டிருந்தார். ஃப்ரெடரிக் வைஸ்மேன் எனும் எண்பத்தி ஆறு வயது திரைப்பட இயக்குனர் தனக்கு வேலை செய்ய பிடிக்கும் என்பதால் தான் அதைத்தான் தீவிரமாக செய்து வருவதாக கூறினார். எல்லோருமே தங்களுடைய வலிகளை பற்றியும் நோவுகளை பற்றியுமே புலம்பிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் என்னுடைய நண்பர்கள் ஒன்று இறந்து விட்டனர் அல்லது இன்னும் வேலை செய்து கொண்டிருக்கின்றனர் என்று அவர் ஒருமுறை கூறினார். தன்னுடைய நூறாவது வயதுக்குள் அடியெடுத்து வைத்திருக்கும் கார்மென் ஹெரரோ எனும் பெண் ஓவியர் தன்னுடைய முதல் ஓவியத்தை விற்றபோது அவருக்கு வயது எண்பத்தி ஒன்பது. இன்று அவருடைய ஓவியங்கள் புகழ்பெற்ற அருங்காட்சியகங்கள் பலவற்றின் சுவர்களை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன. வருங்காலத்தை பற்றி அவர் என்ன நினைத்தார் என்பது குறித்து அவரிடம் கேட்கப்பட்ட போது, எப்போதுமே நான் எடுத்த காரியத்தை முடிப்பதில் மட்டுமே கவனம் செலுத்துகிறேன். இது அபத்தமாக இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையை நான் ஒவ்வொரு நாளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறினார்.